நவகிரகம் வேலை செய்ய மாட்டேங்குது. இந்த நவகிரகத்தை நம்ம வேலை செய்ய வைக்கணும். அப்போ நவ நவதானியத்தை கொண்டு வந்து நைட்டில் ஊற வச்சு, இதே மாதிரி காலையில் கொண்டு வந்து அவர் போய் ஒரு பாத்ரூமில் போய் எல்லாம் குளிச்சுட்டு இந்த நவதானிய தீர்த்தத்தை எடுத்து ஒம்பது நவகிரகத்துக்கு ஒம்பது நாள் ஊற்றுனாருன்னா அந்த நவகிரகம் வேலை செய்யுமா செய்யாதா சொல்லுங்கள்? ம். இனி இது சின்ன parigaram தானுங்க. ஒரு ஐம்பது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நவதானியம் வாங்கினா போதும். ஏன் அந்த காலத்தில் வறுமையின் நிற சிவப்புங்கிற கோட்டில் யாராவது போய் கடைசியில் தானியத்தை அழிச்சிடக்கூடாதுங்கிறக்காகத்தான் கோவில் கோபுரத்து மேலே இருக்கக்கூடிய அந்த குப்பையில் மேலே நவதானியத்தை கொட்டி வச்சுருக்காங்க. ஏன்னா என்னைக்கு வேணாலும் அழியலாம். அப்போ அந்த நவதானியத்தை எடுத்து உழவில் போட்டு அது நெல்லாக உருவாக்கி மறுபடியும் தானியத்தை வாங்கி வயிற்றுக்கு சாப்பிட்றதுக்கு தான் இன்றைக்கும் நம்ம சேமிப்பு வந்து மேலே தானே வச்சுருக்கோம். அப்போ அந்த அங்கே நவதானியத்தை ஏன் மேலே வச்சிங்கன்னா ஒம்பது கிரகத்தோட சக்தி மேலேருந்து வரும்போது அந்த நவதானியத்தில் பட்டு சாமியோட சிலைக்கு வருது. எப்படி இதெல்லாம் யோசிச்சுக்கிறாங்களா இல்லைங்களா ஐயா? அதனால தான் நவகிரக சிலையை முதல்ல சிலையை வாங்கிட்டு வந்தோடனே நாற்பத்தெட்டு நாள் எங்கே எதில் ஊற வைக்கிறாங்க? நெல்லில், நவதானியத்தில், தண்ணியில், இதில் தானே ஊற வைக்கிறாங்கன்னு. ஏன் அப்படின்னா அந்த நவதானிய வாசம் இருந்தால் நவகிரகத்தினுடைய சக்தி பிறக்கும்னு வச்சுருக்காங்க. அப்போ நீங்கள் இனிமேல் அந்த காலத்துலலாம் பாருங்கள், முன்னோர்களெல்லாம் ஆறு இல்லாத ஊரில் குளம் இருக்கும், கரெக்டுங்களா? இவங்க காலையில் போய் குளத்துல குளிப்பாங்க. அவங்களுக்கு தேவையான வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவங்க உழுது நிலமாகி அரிசி எல்லாம் வீட்டுக்கு வந்துடும், காசு வந்துடும், சேவை நடக்கும். ஏன் அவங்களுக்கு வந்து அந்த கரெக்டாக வந்துச்சுன்னா டெய்லி குளத்துல குளிக்காமல் போகவே மாட்டாங்க. காரணம் என்னென்னா அந்த குளத்துல தாமரை பிறந்திருக்குது, அதனால தாமரை தீர்த்தத்தில் தினம் குளிக்கிறாங்க. இதுதான் அது parigaram. எப்படிங்க ஐயா? எனக்கு ஐயா அந்த தாமரையோட விதை, அதோட எசன்ஸு, அதோட சேறு சகுதி எல்லாமே அந்த தாமரை குளத்துக்குள்ளே தான் இருக்குது. அந்த தாமரை குளத்தில் போய் அவங்க குளிக்கிறாங்க, தினம் குளிச்சுக்கிறாங்க. அந்த காலத்தில் ஆறு இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? குளிக்கிறாங்களே இல்லைங்களா? இந்த வறுமையெல்லாம் அந்த காலத்தில் அவங்கள விட்டு போயிருச்சு. நான் அதனால தான் குளத்தை பார்த்து ஒரு parigaram எடுத்தேன். இந்த parigaram ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூறு பேராவது கூப்பிட்டு சொன்னாங்க, ஐயா இப்போ நான் தாமரை தீர்த்தத்தில் நான் குளிச்சுட்டு இருக்கிறேனுங்க, உண்மையாலுமே மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குதுங்கிறாங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா அமௌண்ட்டு வந்தால் வரத்தான் என்ன செய்யும், ரிலாக்ஸ் காசு வந்தால் வந்துருமலங்க ஐயா.